தன் அப்பா மடியில் ஊர்ந்து தவழ்ந்த ஒரே காரணத்திற்காக திமுக தலைவராகி இருக்கும் ஸ்டாலினுக்கும் ஸ்டாலினின் கொத்தடிமையாக உள்ள நேருவுக்கும் உழைப்பை பற்றி என்ன தெரியும்?
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.
எங்களுக்கு சீட்டு அதிகமாக கொடுக்க வேண்டும், திமுக கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை, கூட்டணி கட்சி தலைவர்களை திமுக மதிப்பதில்லை என்றெல்லாம் சொல்வது யார்? நான் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வு என ஒன்று இருக்காது. ஆட்சிக்கு வந்தீர்கள், 4 ஆண்டுகள் நன்றாக பெஞ்சு தேர்த்தீர்கள், நீட் தேர்வு போனதா? நேற்று முன்தினம் திமுக ஆட்சி பொறுப்பேற்று 5வது முறையாக நீட் தேர்வு முடிவுகள் வெளிவந்துள்ளன. இதற்கு உங்கள் தலைவர் ஸ்டாலின் என்ன பதில் வைத்துள்ளார்? ஐயா நேரு அவர்களே, இந்த ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல வக்கில்லாமல் 4 ஆண்டுகளாக திணறிக் கொண்டு இருப்பது திமுக தானே. எங்களுக்கு சீட்டு அதிகமாக கொடுக்க வேண்டும், திமுக கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை, கூட்டணி கட்சி தலைவர்களை திமுக மதிப்பதில்லை என்றெல்லாம் சொல்வது யார்? திமுக கூட்டணியிலே உள்ள விசிக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மற்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சி. 1980 சட்டமன்ற தேர்தலிலே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு பயந்து 112 சீட்டுகளில் மட்டுமே நின்று 122 சீட்டுகளை கூட்டணியிடம் கொடுத்து மைனாரிட்டியாக பம்பிக் கொண்ட கட்சிதான் இந்த திமுக. போகின்ற நிலையை பார்த்தால் 2026 மாண்புமிகு புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுக்கு பயந்து மீண்டும் மைனாரிட்டி எண்ணிக்கையிலான தொகுதிகளில் தான் நீங்கள் நிற்பீர்கள் போல தெரிகிறது. மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் கழகத்தின் கிளை செயலாளர் என்ற அடிப்படை நிலையிலே தொடங்கி படிப்படியாக உயர்ந்து இன்றைக்கு கழகத்தின் பொதுச் செயலாளராக மக்களின் முதல்வராக இருக்கிறார். தன் அப்பா மடியில் ஊர்ந்து தவழ்ந்த ஒரே காரணத்திற்காக திமுக தலைவராகி இருக்கும் ஸ்டாலினுக்கும் ஸ்டாலினின் கொத்தடிமையாக உள்ள நேருவுக்கும் உழைப்பை பற்றி என்ன தெரியும்? மாண்புமிகு புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களின் ஒருமித்த ஆதரவுடன் மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு பிறகு முதல்வராக அம்மாவின் அரசை திறம்பட வழிநடத்தி மக்களுக்கான நல்லாட்சியை வழங்கினார்கள். அதை ஐயா நேருவோ ஸ்டாலினோ மறுப்பார்கள் எனில், பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் மறைந்த பிறகு நாவலர் முதல்வராக வேண்டிய சூழ்நிலையில் கருணாநிதி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலிலே ஊர்ந்து சென்று மண்டியிட்டு துதிபாடி புரட்சித் தலைவரின் கருணை பார்வை பட்டதனால் தானே முதல்வரானார். எங்களுக்கும் உங்கள் வரலாறு நன்றாக தெரியும் என்பதை உணர்ந்து பேசுங்கள் ஐயா நேரு அவர்களே. நாங்கள் சொன்னதில் எது பொய் என என்ன ஆதாரம் காட்டினார் பொம்மை முதலமைச்சர் அப்பா ஸ்டாலின்?
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.